2026 உங்க ஆதரவு யாருக்குண்ணா?
2026 ஆதரவுனா விஜய்க்கு தான்.
எதனால விஜய்னு சொல்ல வரீங்க?
ஒரு திருப்பு முனை இருக்கணும்.
ம்
அதாவது வந்து எல்லா மாற்றங்களும் வர்ற ஆட்சியை மாறி மாறி வந்து கொண்டே இருக்குது.
ம்
ஏதாவது ஒரு புதிய ஆட்சி வந்தாக்கா அதோட ஜனங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் தெரியும்.
ம்
அதனால வந்து ஒரு திருப்பு முனையா இருக்கணுன்றதுக்காக விஜய்க்கு ஒன்று சொல்லலாம் அப்படின்றது சொல்றேன் நான்.
ஒரு மாற்றத்தை உண்டாக்குனதுக்காண்டி.
ஆமா, தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றங்கள் வரணும்.
அதனால வந்து விஜய்க்கு போடணும், TVK போடணும்னு சொல்ல வரீங்க.
ஆமா,
இதுக்கு முன்னாடி யாருக்குண்ணா போட்டீங்க நீங்க?
இதுக்கு முன்னாடி போட்டதெல்லாம் விட்டுருங்க. இதுக்கு முன்னாடி போட போறத சொல்லுங்க.
ம் ம்
இதுக்கு முன்னாடி போட்டது விட்டுருங்க. இப்போ வர போறதை பத்தி கட்சி பத்தி தான் நம்ம பேசணும். நம்ம கண்டி போட்டதெல்லாம் விட்டுருங்க.
ம் இப்போ உங்க ஆதரவு TVK தான் 2026 விஜய்க்கு தான்.
இனிமேல் வர போறது தான் நமக்கு முக்கியம். ஆமா.
ஓகே, தேங்க்யூண்ணா. ப்ரோ, 2026 உங்க ஆதரவு யாருக்கு ப்ரோ?
விஜய் அண்ணாக்கு தான் ப்ரோ.
எதனால விஜய் அண்ணாக்கு தான்?
யார் யாரோ வந்தாங்க, என்னென்னவோ பண்ணாங்க, ஒண்ணுமே ஒரு செயல் நடக்கல.
ம்
நம்ம விஜய் அண்ணா வந்தா எதனா ஒண்ணு பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நாங்க மக்கள் மத்தியில மனசுல துணிச்சல் நின்னுக்கிறோம்.
ம்
அவர் வந்தாதான் எங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குன்றது மனசுல வந்து செங்குத்தா நின்னுக்குது.
ம்
ஒண்ணுமே பண்ண முடியாது. விஜய் அண்ணா தான் 26ல விஜய் தான்.
ம்
யாரு வந்தாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. இது வந்து என்னுடைய வாக்கு.
ம் உங்களோட ஆதரவு வந்து TVK தான்.
TVK தான் ப்ரோ.
சரி தலைவா, ஓகே தலைவா.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
அம்மா, 2026 எலெக்ஷன் வருது இல்லைம்மா, உங்கள் ஓட்டு யாருக்குண்ணா போடுவீங்க?
நாங்கள் ஸ்டாலின் தான் போடுவோம்.
எதனாலம்மா ஸ்டாலின் போடுவீங்க?
அவர் எங்களுக்கு பரம்பரை மாரி, அவர் எங்களுக்கு பாட்டை. கலைஞர் வந்து எங்கள் பாட்டை மாரி.
ம்
எங்கள் அப்பா தாத்தா தலைமுறையிலேருந்து நாங்கள் கலைஞர் கட்சி தான், அவருக்கு தான் போடுவோம்.
அதனால் அப்படிங்களா?
அதனால எவ்வளோ சண்டை சாடி வந்து வந்து குத்து வாங்கி கூட நாங்கள் ஸ்டேஷன் மூலியமா நடந்து அவருக்கு தான் போடுவோம், கலைஞருக்கு தான் போடுவோம்,
இப்போ 2026 ஓட்டு வந்து பார்த்தாக்கா ஸ்டாலின் ஐயாவுக்கு தான் ஓட்டு.
கலைஞருக்கு தான். ஆமாம்.
சரிங்க. 2026 உங்கள் ஆதரவு யாருக்கு?
என்னோட ஓட் வந்து Vijay sir.
எதனால Vijay sir?
Already Stalin sir இருக்காங்க. அவங்களோட ஆட்சி எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் விஜய் சார் வந்தா அவரோட என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வர போறாரு? Because ஆட்சின்னும் போது சேஞ்சஸ் நம்மளுக்கு எப்பவுமே தேவை. ஸோ அவரோட சேஞ்சஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. That's why.
அதனால வந்து உங்கள் ஓட்டு வந்து TVK தளபதிக்கு தான்.
Yeah.
சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் ஓட்டு போட போறீங்களா? ஆல்ரெடி ஓட்டு போட்டு First ஓட்டு TVK தளபதிக்கு தான்.
Aha, first vote. Ah,
சரி, ஓகே, thank you.
thank.
Bro, 2026 உங்கள் ஓட்டு யாருக்கு ப்ரோ?
TVK தான் ப்ரோ.
எதுக்கு ப்ரோ TVK சொல்றீங்க?
அவர் அவரோட சினிமா எல்லாத்தையும் விட்டுட்டு ஒன்று நல்லது செய்யணும்னு வராருல ப்ரோ, அதுக்காக தான் ப்ரோ. அதே மாதிரி ஒரு படிக்கிற பசங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும் அப்படின்னு வராரு. இவ்வளோ நாள் திமுக அதிமுக ரெண்டு வாரம் எதுவும் பண்ணலை. சரி TVK வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு.
அதனால
கேப்டன் இருந்தப்போ யாரும் ஒரு பார்க்கல ப்ரோ, அதனால நமக்கு TVK தான்.
ஒரு வாய்ப்பு.
சரி தலைவா.
ஆ.
2026 உங்களுடைய ஆதரவு எந்த கட்சிக்கு?
ஆ. ஸ்டாலின்.
எதனால ஸ்டாலின் சொல்றீங்க?
ஏன்னா ஸ்டாலின் வந்து எல்லாருக்கும் நல்லது பண்றாரு.
ம்
இப்போ படிப்புக்கு எல்லாத்தையும் அவரே இறங்கி எல்லாம் களத்துல இறங்கி பண்றாரு.
ம்
2வது வந்து இந்த மாசம் ரூ. 1000 வந்து ரொம்ப புவரா இருக்கவங்கலாம், கஷ்டப்படுறவங்கலாம் மாசம் கரெக்ட்டா அந்த 15ஆம் தேதினா கரெக்ட்டா வந்துடுது காசு. அதனால யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்ல.
ம்
அவங்களுக்கு கையிலன்னு இருக்கு இல்லையா? இப்போ குருவிக்காரங்கலேருந்து எல்லாருக்குமே அந்த ரூ. 1000 கையில இருக்கிறது எவ்வளோ நல்லது தான் எல்லாருக்கும். இப்போ எங்கள மாதிரி மிடில் ஃபேமிலியா இருக்கவங்களுக்கும் ஒரு ரூ. 1000 வருதுன்னா அது பெரிய விஷயம் தான். அது நல்லது.
சரிம்மா, புதுசாக விஜய் வந்திருக்காரு, அவருக்கு?
அவருக்கு என்ன சொல்றது தெரியல எனக்கு.
ஆ
ஏன்னா இவரு அவங்க ஃபேமிலியே எல்லாமே அடுத்து அடுத்து ஸ்டாலின் அப்பா கலைஞர் இருந்தாரு, கருணாநிதி இருந்தாரு, அதுக்கப்புறம் இவர் வராரு. அது மாதிரி இவங்க வாழையடி வாழையா வராங்க. சரி பண்ணுவோம், பார்க்கலாம். ஓகே.
சரிம்மா, சரி, ஓகே, தேங்க்யூம்மா. 2026 உங்கள் ஓட்டு யாருக்குண்ணா?
நம்ம ஓட்டு யாரு நல்லது செய்யறாங்களோ விஜய் போடலாம். இப்போ விஜய் தளபதி வந்தாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், மாற்றம் இருந்தால்.
இதுக்கு முன்னாடி யாருக்குண்ணா ஓட்டு போட்டீங்க?
இதுக்கு முன்னாடி வந்து ரெட்டலை தான் ஓட்டு போட்டிருந்தேன்.
ம்.
இதுக்கு முன்னாடியே போட்டு ரெட்டையில போட்டேன். இப்போ வந்து நல்லது விஜய் ஓரளவுக்கு நல்லது செய்வார்னு நினைக்கிறேன். அவருக்கே ஓட்டு போடலான்றேன்.
ஓட்டு இப்போ 2026 விஜய்க்கு தான்.
என்ன விஜய் தான் கன்ஃபார்ம் தான், மாற்றம் இல்லை.
ஆ சரிண்ணா, ஓகே, thank you.
okay.
சொல்லுங்க.
2026 உங்கள் ஆதரவு யாருக்கு?
2026ல என்னுடைய ஆதரவு எப்பவுமே தளபதி விஜய்.
ம். என்ன தளபதி விஜய்?
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆட்சி மாற்றம், எல்லாமே ரொட்டேட் அவங்களே வந்துட்டு இருக்காங்க ஃபர்ஸ்ட்.
ம் ம்
அதனால ரெண்டாவது தளபதியோட ஃபேன், தளபதி தான் சப்போர்ட், அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை.
இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டுருக்கீங்களா தலைவா?
போட்டிருக்கேன்.
யாருக்கு தலைவா போட்டீங்க?
இதுக்கு முன்னாடி ஓட்டு வந்து DMK தான் போட்டிருக்கேன்.
ம்.
DMK தான் ஓட்டு போட்டிருக்கேன்.
இப்போ உங்கள் ஓட்டு 2026 தளபதிக்கு.
தளபதி.
சரி, ஓகே, thank you தலைவா. 2026 உங்கள் ஆதரவு யாருக்கு ப்ரோ?
நம்மளுக்கு வந்து எப்பவுமே தலைவர் TVK தான், விஜய் கட்சி தான் நம்மளுக்கு தலைவர். அவர் தான், நம்ம எல்லாரும் அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணோம். ஓகேவா? நான் ஃபஸ்ட்டு வந்து DMK தான் சப்போர்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் எனக்கு ஆக்டர் வந்து விஜய் தான் ரொம்ப பிடிக்கும். அவர் நிற்கிறாரு வந்தால் அப்புறம் விஜய்க்கு தான் நாங்கள் போடுவோம். இளைஞர் எல்லாம் விஜய்க்கு தான் ஓட்டு போடணும். நான் ஒரு குறிக்கோளாக வேண்டிக்கிறேன் மக்களே.
உங்கள் வீட்டில் இருக்கிற மம்மி டாடி?
அவங்களாம் விஜய்னா செருப்பாலேயே நடிச்சிருவாங்க. அதால் நம்ம டீசெண்டாக விஜய் தெரியாமல் விஜய்க்கு போட போகிறோம். அவ்வளோதான் மக்களே, அவ்வளோதான்.
சரி, ஓகே தலைவா, உங்கள் ஆதரவு வந்து டிவிக்கு.
விஜய் தான் நம்ம ஆர்வம் எப்பவுமே விஜய் தான் தலைவர், விஜய் தான் அங்கே.
சரி தலைவா, ஓகே, thank you தலைவா.
ஓகே.
நான் வருகிற 2026 உங்கள் ஆதரவு யாருக்குண்ணா?
DMK உதயசூரியன் தான்.
எதனால் DMK சொல்கிறீங்க?
நம்ம வந்து எப்பயுமே கலைஞர் கட்சி தான், அதுக்கு DMK தான்.
ம் ம் ம்
கருப்பு சிவப்பு எப்படி தமிழ்நாட்டை மாற்ற முடியாது. அதே போல் கருப்பு சிவப்பு டெல்லிக்கு கிளம்பும். இப்போ டெல்லியில் இருக்குது, தமிழ்நாடு கருப்பு சிவப்பும் தமிழ்நாட்டிலே இருக்கும். இது உயிர் வரைக்கும் போக மறையாது, மறையாத சூரியன் தான் உதயசூரியன்.
ம் ம்.
கட்சியும் சரி ஆட்சியும் சரி எல்லாம் DMK தான்.
இப்போ புதுசாக இது விஜய் அவர் வந்திருக்காரு, அவருக்குலாம் அவங்க ஆதரவு?
அவர் வருவார், படத்தில் நடிப்பார், ஒரு நாளைக்கு கூட்டம் அதிகமாக வரும். இன்னொரு 5 நாள் போச்சுன்னா அவர் இருக்க மாட்டார் தமிழ்நாட்டிலேயே. அதே போல் படத்தில் எப்படி வரும், படம் ஒரு நாளைக்கு நல்லா இருக்கும். முதல் ஷோ எவ்வளோ? 1000 ரூபாய். கடைசி ஷோ என்ன 100 ரூபா. அது பார்த்தா 1000 ரூபாய் முன்னாடி வராரு, அது பின்னாடி போயிடுவார். 100 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு.
இப்போ உங்கள் ஆதரவுக்கு DMK.
DMK தான்.
ஓகே, நன்றி. 2026 உங்கள் ஆதரவு யாருக்குப்பா?
இளைய தளபதி விஜய்.
விஜய்க்கு தானா? எதுக்காக விஜய் சொல்றீங்க?
அவரால் எதனா ஒரு மாற்றம் வரும், அதுக்கோசம்.
ம். சரிக்கா, இதுக்கு முன்னாடி யாருக்கா போட்டீங்க?
இதுக்கு முன்னாடி அம்மாக்கு போட்டு இருந்தேன்.
ம். போய் தளபதிக்கு தான் போட போறீங்க?
ஆமா, தளபதிக்கு தான் போட்டேன்.
இல்லை, அவரோட ஃபேனா நீங்கள்? அதனாலயா இல்லை அதனால தான்.
ஆமா, அவரோட ஃபேன் தான். ஆமா.
அவர் என்ன மாற்றத்தை உண்டாக்குவாரா? அவர் என்ன மாற்றத்தை உண்டாக்குவாரா?
இல்ல, வாய்ப்பு கொடுத்தா மாற்றம் உண்டாகலாம்.
அப்படிங்களா?
மக்கள் கையில தான் இருக்குது.
ம்.
நம்ம நான் ஒருத்தரால் சொல்லி ஒண்ணும் ஆக போறது இல்ல, அது மக்கள் கையில தான் இருக்கு மாற்றம்.
சரிங்க, உங்கள் ஆதரவு TVK தான்.
ஆமா.
சரி, ஓகே. ப்ரோ, 2026 உங்கள் ஆதரவு யாருக்கு ப்ரோ?
ஆ ப்ரோ விஜயானா தான் ப்ரோ. விஜயானா வந்தானே விஜயானாக்கு தான் ப்ரோ ஓட்டு, என் ஓட்டு கம்பல்சரி.
எதனால விஜய் அண்ணா சொல்கிறீங்க?
இல்லை ப்ரோ, வந்தால் எல்லாம் எதுவுமே பார்த்துக்கல. chennai கொஞ்சம் டீசன்ட் சிட்டியாக மாறும், எல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் தான் ப்ரோ. விஜயானா மேலே நம்பிக்கை வச்சு ஓட்டு போடுறோம். விஜயானா காப்பாற்றுவார்.
ம். TVK தான் உங்கள் ஓட்டு.
ஆ விஜயானா தான் ப்ரோ. 2025 அவர் வந்தாருனாலே அவங்க ஓட்டு அவர்.
ப்ரோ, 2026 உங்கள் ஆதரவு யாருக்கு ப்ரோ?
என்னோட ஆதரவு வந்து தளபதிக்கு தான் ப்ரோ.
எதனால தளபதி?
எனக்கு சின்ன வயசுலேருந்து அவர் தான் ப்ரோ பிடிக்கும். அவர் படத்துலேருந்து சரி, அவரோட கேரக்டர் சரி, அவருடைய பர்சனலாக எல்லாமே எனக்கு ஃபேவரட்டாக பிடிக்குன்றதுனால என்னோட ஓட்டு அவருக்கு தான்.
தளபதி தான்.
இந்த 2026 இந்த எலெக்ஷன் நடக்கிறதுனாலே நான் வந்து ஓட்டு ஐடி புக் பண்ணேன் ப்ரோ. இது வரைக்கும் இல்லை எனக்கு, இப்போதான் நான் இதுவே பண்ணேன் அப்ளை.
சரி, okay sir, thank you sir.
Okay.
Bro, 2026 உங்கள் ஆதரவு யாருக்கு ப்ரோ?
நமக்கு எப்பவுமே DMK தான் ப்ரோ.
எதனால ப்ரோ DMK?
நம்ம வந்து உதயநிதி ஸ்டாலின் ஃபேன் ப்ரோ. அண்ணன் தான் ப்ரோ எப்பவுமே. கண்டிப்பாக அவர் தான் வருவார், அடிச்சு சொல்கிறேன். வேறு யாருமே வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
புதுசாக தளபதி விஜய் வந்திருக்காரு, அவருக்கு
ஆ அவர் வந்திருக்காரு, ஓகே, நல்லா கரெக்டாக தான் பண்ணுறாரு. பட் அவரால் இந்த டைம்லேயே வந்துட முடியாது. வரத்துக்கு வேணா சான்ஸ் இருக்கு. ஒரு இன்னொரு 2-3 அரசியல் 2-3 ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வரதுக்கு வேணா சான்ஸ் இருக்கு.
உங்கள் ஆதரவு DMK தான்.
நமக்கு எப்பவுமே DMK தான். ஓகே.
அம்மா, வருகிற 2026 உங்கள் ஆதரவு யாருக்குமா?
உதயசூரியனுக்கு தான். உதயசூரியன்.
எதனாலம்மா உதயசூரியன் சொல்கிறீங்க?
ஏன்னா அவர் ரொம்ப எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாரு. எல்லாமே மகளிருக்காக பஸ்ஸு ஃப்ரீயாக விட்டுது, 1000 ரூபாய் நம்மளுக்கு போடுறாரு. அதனால் எங்கள் ஏரியாக்காக எதை சொன்னாலும் தண்ணிக்காகவோ மற்ற ரோட்டுக்காகவோ எல்லாருக்காகவும் ரொம்ப நன்மையாக இருக்குது எங்களுக்கு. அதனால் இந்த வருஷமும் வர வர வருஷத்தில் அவருக்கும் போட்டோம்னா எங்களுக்கு நல்லா இன்னும் ஃப்யூச்சருக்கெல்லாம் நல்லா பெனிஃபிட் கிடைக்கும்.
சரி சரிம்மா, இப்போ புதுசாக விஜய் வந்திருக்காரு, அவருக்கு அவங்க ஆதரவு தெரிவிக்க மாட்டீங்களா?
இல்லை, நாங்கள் வருஷம் வருஷம் நாங்கள் இதுதான் எங்களுக்கு இந்த கட்சி.
ம்.
எங்கள் சின்ன வயசுலேருந்து நாங்கள் இந்த கட்சி தான். அதனால் எங்களுக்கு நாங்கள் இதில் தான் இருக்கோம்.
சரிம்மா, ஓகே, நன்றிம்மா. தலைவா, இப்போ 2026 வருதுல்ல, உங்கள் ஆதரவு யாருக்கு?
ம். ஆக்சுவலாக வந்து ஆதரவுங்கிறத விட வந்து இப்போ வந்து யார் என்ன செய்கிறா, ஆக்சுவலாக இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இப்போ இவங்களையும் நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு இல்லை, இன்னும் அடுத்தடுத்து யார் யார் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வராங்கங்கிறத பொறுத்து பார்த்துட்டு அதில் எது பெட்டராக இருக்கோ அதை சூஸ் பண்ணி தான் போடுவேன். நான் வந்து இந்த கட்சி அந்த கட்சிலாம் கிடையாது. பொதுவாக வந்து யாருக்கு என்ன நல்லது நடக்கோ அதுதான் நம்மளுக்கு தேவை. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில வந்து நம்மளுக்கு தான் பெனிஃபிட் தேவை. கட்சிக்காரங்க அவங்க வந்து யார் யாருனாலும் என்னாலும் சொல்லிட்டு போவாங்க. அதனால யார் என்ன பண்ணுறாங்கங்கிற ஒரு இதை அவங்களோட இதை கொடுக்கறத வச்சு தான் நம்ம கெஸ் பண்ணி போடுறது.
புதுசா விஜய் வர வந்திருக்காரு. அதான்.
விஜய் வந்து ஓகே, அவர் நல்லது பண்றேன், அவர் சைடில் அவர் ஒரு நல்லது வச்சாரு, நல்ல ஸ்டாண்ட் எடுத்தாரு, அவர் சைடில் நல்ல ஒரு இது கொடுத்தாருன்னா கண்டிப்பாக அவருக்கு போடுறது தப்பு கிடையாது. யாரு நல்லது பண்றாங்களோ அதுதான் நம்மளுக்கு இப்போ இருக்க சூழ்நிலைக்கு. ஏன்னா நம்ம வந்து அன்றாட டெய்லி ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலு அப்படிங்கலாம் நம்மளுக்கு எது பெட்டராக இருக்கோ அதை தான் நம்ம சூஸ் பண்ணுவோம். அதுதான்.
சரி ஆயம்மா, 2026 உங்க ஆதரவு யாருக்குமா?
விஜய்க்கு போடுறோம்.
எதுக்குமா விஜய் சொல்றீங்க?
ஏதோ வந்தா நல்லது செய்வாரு, செய்யணும். அதுதான்.
இதுக்கு முன்னாடி யாருக்குமா போட்டீங்க?
இதுக்கு முன்னால ஜெயலலிதாவுக்கு போட்டோம்.
அப்படிங்களா? இப்போ உங்க ஓட்டு 2026 விஜய்க்கு தான்.
ஆ ஆ.
உங்க ஆதரவு விஜய்க்கு. Okay, thank you. Bro, 2026 ஓட்டு யாருக்கு ப்ரோ?
என் ஓட்டு வந்து நாம் தமிழர் கட்சி தான்.
எதனால நாம் தமிழர் கட்சி?
நாம் தமிழர் கட்சி ஏன்னா அவரோட சில கொள்கை பிடிச்சிருக்கு எனக்கு. அது போக இத்தனை நாளாக அவர் பேசிட்டு இருக்காரு, இது பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே, அவருக்கும் கொடுத்து பார்ப்போம். ஏன்னா இத்தனை நாள் அவர் பேசிட்டு இருக்காருல்ல, ஸோ அவர் கொடுத்து பார்ப்போம். அவர் நல்லா இருந்தால் நீடிக்க வைப்போம், இல்லாட்டி பார்த்துக்கலாம், அவ்வளோதான்.
சரி ப்ரோ, அதனால நாம் தமிழர் கட்சி.
அதனால் நாம் தமிழர் கட்சி.
சரி ப்ரோ, ஓகே. 2026 உங்க ஆதரவு யாருக்கு தலைவா?
கன்ஃபார்ம் TVK தளபதிக்கு தான் ப்ரோ.
எதனால தலைவா TVK தளபதி?
எதனாலனா லாஸ்ட் ஒரு 10 வருஷமா ரெண்டே ரெண்டு பேர் தான் கரெக்ட், ரெட்டலை DMK, இவங்க ரெண்டு பேர் தான் மாற்றி மாற்றி போட்டுட்டு வராங்க. எதுவும் நடந்துமே தெரில. எனக்கு பர்சனலாக தளபதியும் பிடிக்கும். சரி அவர் வந்தால் என்ன பண்ணலான்னு பார்க்கலான்னு தளபதிக்காக, ஒரு சேஞ்சுக்காக.
தெரிஞ்சுக்க தளபதி தான். 2026 TVK.
கன்ஃபார்ம் தளபதி தான், அவர் தான் வருவார்.
Okay, thank you தலைவா. 2026 உங்களுடைய ஆதரவு யாருக்குமா?
விஜய்.
இது எதனால விஜய் சொல்றீங்க?
இவ்வளோ காலம் மற்றவங்களாம் ஆண்டாங்க. சரி, இப்போ வர புதுசாக வரவங்க ஆண்டுட்டு போட்டுமே, ஒரு 5 வருஷம் எப்படி பண்ண அரசியல் பண்ணுறாங்க பார்க்கலாம்.
ம் ம் இதுக்கு மேலே யாருக்கும் போட்டு போட்டீங்க?
அதான். இதுக்கு முன்னாடி நான் ஜெயலலிதாவுக்கு போட்டுட்டு இருந்தேன்.
ம்
போன வாட்டி வந்து கலைஞருக்கு போட்டேன்.
ம் இப்போ வந்து ஆ
அதான் ஸ்டாலினுக்கு. இந்த வாட்டி விஜய்க்கு போடலான்னு இருக்கேன்.
ம் உங்கள் ஆதரவு விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தான்.
ஆ ஓகேம்மா, thank you. 2026 உங்கள் ஆதரவு யாருக்குண்ணா?
மாற்றம் எந்த கட்சிக்கு நல்லா நம்மளுக்கு தோணும்ல, இந்த கட்சி வந்தால் ஒரு மாற்றம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்கு போடலான்னு இருக்கேன்.
அதான் எந்த கட்சின்னு கேட்குறேன்.
அந்த கட்சி தான் உங்களுக்கே புரியும்.
ம்
மாற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்குல்ல, மாற்றம் பண்ணிடுவோம்.
ம் இதுக்கு முன்னால் எந்த கட்சிண்ணா போட்டீங்க?
இதுக்கு முன்னாடி கலவையாக தான் போட்டிருக்கேன்.
ம் ம் ம்
விஜயகாந்துக்கு போட்டிருக்கேன், DMKக்கும் போட்டிருக்கேன். இப்போ போடுவோம்,
புதுசாக விஜய் வந்திருக்காரு.
திங்க் பண்ணலாம்.
ம் சரிண்ணா, ஓகே, thank you. ஓ, 2026 உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
நான் வந்து விஜயநாத்.
எதுக்கு விஜய் அண்ணா?
ஏதாவது மாற்றம் ஏற்படும், ஏதாச்சும் சமூகத்தில் ஏதாவது மாற்றம் ஏற்படும்.
ம்
அதுக்கப்புறம் இந்த ரோடு விஷயத்தில் கொஞ்சம் மாற்றம் ஏற்படும்.
என்ன ப்ரோ,
இந்த ரோடு அந்த மாதிரி விஷயத்தில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் நடக்கும். அதே மாதிரி
வேற யாரும் அந்த மாதிரிலாம் பண்ணலையா?
இல்லை ப்ரோ, அவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட்லாம் மற்றபடி மற்ற கண்ட்ரி இது பண்ணும்போது இது இல்லை.
ம்
ஸோ அதனால் மாற்றங்கள் ஏற்படும்னு நினைக்கிறேன்.
ஓ, 2026 உங்கள் ஓட்டு TVK தான் விஜய் அண்ணா.
கண்டிப்பாக.
ஆ, ஓகே, thank you. 2026 உங்களோட ஆதரவு யாருக்குண்ணா?
அதனால அவர் இப்போதைக்கு DMK ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை எங்களுக்கு.
ம்
எப்படி அப்படியே போயிட்டு இருக்கு, இதெல்லாம் போயிட்டு இருக்கு.
ம்
ரொம்ப எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, பட் டூயிங்ஸ் ஏதோ பண்றாங்க. இன்கேஸ் DMK இல்லை, அடுத்தது யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா TVK விஜய் தான்.
ம் எதனால TVK Vijay?
ஆல்டர்னேட்டிவ் தான்.
ம்
ஆல்டர்னேட்டிவ் இப்போ சினிமாவில் நடிச்சிருக்காரு, நிறைய விஷயங்கள் தெரியலாம், அவங்க டைலாக்ஸ் எல்லாம் பேசியிருக்காங்க. லைக் விஜயகாந்த் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், விஜயகாந்த் அளவுக்கு பண்ணுவார் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்.
ம் சரிண்ணா.
DMK இல்லைன்னா அதுதான் TVK தான்.
TVK. சரி, ஓகே, thank you. அண்ணா, 2026 வருது எலெக்ஷன், உங்கள் ஓட்டு யாருக்குண்ணா?
2026 என்னோட ஓட்டு வந்து தளபதிக்கு தான்.
எதனால தளபதி?
தளபதி வந்தால் தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏதாவது கிடைக்கும்னு சொல்லிட்டு.
ம்
ஏன்னா இருக்கிற தலைவருங்க எல்லாமே எல்லாமே ஊழல். அதனால் எங்கே போனாலும் எது ஊழல் இல்லாமல் இல்லை. தளபதியை எதிர்பார்க்குறோம், ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை வந்து கொடுப்பாருன்னு சொல்லிட்டு மக்களுக்கு.
சரிண்ணா. லாஸ்ட் டைம் யாருக்குண்ணா ஓட்டு போட்டீங்க? இதுக்கு முன்னாடிலாம்?
இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டது DMK க்கு ஓட்டு போட்டேன்.
ம்
ஆனால் அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா எல்லாமே வந்து என்னோட பையனை நான் வந்து அரசியல்லாம் கொண்டு வர மாட்டேன்னு சொன்னவரை கடைசியில் அவர் எப்படி வந்தாரோ அதே மாதிரியே அவங்க பையனையும் வர வச்சிட்டாரு. குடும்ப அரசியல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னார். உதயநிதியை வந்து நீங்கள் எப்படி கட்சிக்கு வருவீங்களான்னு கேட்டுக்கும் போது இல்லை அதெல்லாம் நான் வர மாட்டேன், என்னோட தொழில் வேற அவரோட தொழில் வேறன்னு சொன்னார். இப்போ பார்த்தா கடைசியாக எம்எல்ஏ ஆகிட்டு அதுக்கப்புறம் மினிஸ்டர் ஆகிட்டு துணை முதலமைச்சராகவும் ஆயிட்டாரு. நெக்ஸ்ட்டு வந்து சிஎம்ஓவும் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு DMK வட்டாரம் சொல்லின்னு தான் இருக்கிறாங்க. ஆனால் இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே தளபதிக்கு போடலாம்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
சரிண்ணா, ஓகே, thank you.